சருவும்படி வந்தனன் இங்கித மதனின்றிட அம்புலி யுஞ்சுடு தழல்கொண்டிட மங்கையர் கண்களின் வசமாகி சயிலங்கொளு மன்றல் பொருந்திய பொழிலின்பயில் தென்றலும் ஒன்றிய தடவுஞ்சுனை ஒன்றி எழுந்திட திறமாவே. இரவும்பகல் அந்தியு நின்றிடு குயில்வந்திசை தெந்தன என்றிட இரு கண்கள் துயின்றிடலின்றியும் அயர்வாகி இவனெஞ்சுப தன்பதன் என்றிட மயல்கொண்டு வருந்திய வஞ்சகன் இனியுன்றன் மலர்ந்தில கும்பதம் அடைவேனோ. திருவொன்று விளங்கிய அண்டர்கள் மனையின்தயிர் உண்டவன் எண்டிசை திகழும்புகழ் கொண்டவன் வண்டமிழ் பயில்வோர்பின் திரிகின்றவன் மஞ்சுநி றம்புனை பவன்மிஞ்சுதி றங்கொள வென்றடல் செயதுங்க முகுந்தன் மகிழ்ந்தருள் மருகோனே. மருவுங்கடல் துந்திமியுங்குட முழவங்கள் குமின்குமி னென்றிட வளமொன்றிய செந்திலில் வந்தருள் முருகோனே. மதியும் கதியும் புயலுந்தின மருகும்படி அண்டம் இலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பெருமாளே.
சருவும்படி என்று தொடங்கக்கூடிய 14வது திருப்புகழ் பாடல் திருப்பரங்குன்றம் முருகனை பற்றியது. வாருங்கள், பொருளை பார்ப்போம். பாடலின் சுருக்கத்தை பார்ப்போம். முதலில் மன்மதன் சண்டையிட தயாராக நிற்க, நிலவும் சுட, விலை மாதர்களின் கண்களால் ஈர்க்கப்பட்டு குயில் பாட, என் மனமோ பதைபதைக்க, காம மயக்கத்தால் வஞ்சகனாகிய நான் திருந்திய பிறகும் இனிமேலும் உன் பாதத்தை அடைவேனோ? இடையர் வீட்டு தயிரை திருடி உண்டவனும் தமிழ் பயில்வோர் பின் திரிபவனும் மேகத்தின் நிறத்தை உடையவனும் வலிமை வாய்ந்த முகுந்தனுமான அந்த பெருமாள் மகிழும் மருகனே, வாத்தியங்கள் எல்லாம் ஒலிக்க வளம் பொருந்திய திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள முருகனே, சந்திரனும் சூரியனும் மேகமும் செல்வதற்கு தயங்கும்படி வானலாவி நிற்கும் திருப்பரங்குன்றில் எழுந்தருளும் பெருமாளே என்கிறார் அருணகிரியார். இப்பொழுது விரிவாக பார்ப்போம். சருவும்படி வந்தனன் இங்கித மன்மதன் நின்றிட அம்புலியும் சுடுதழல் கொண்டிட. சருவும்படி என்றால் சண்டை போட தயாராக இருக்கும் மன்மதனும், அம்புலி என்றால் நிலவு, நிலவு தன்னுள் அந்த தீயை கக்குவதற்கு தயாராக இருக்கிறதாம், தன்னுள் வைத்து கொண்டு இருக்கிறதாம் என்கிறார். மங்கையர் கண்களின் வசமாகி அந்த விலைமாதர்களின் கண்களால் வசப்பட்டு சைலம் கொழு மன்றல் பொருந்திய பொழிலின் பயில் தென்றலும் ஒன்றிய தட அம் சுனை துன்றி எழுந்திட திறமாவே. மலைச்சாரலெல்லாம் உள்ள மனம் பொருந்திய அந்த சோலைகளில் தவழும் தென்றல் காற்றும் அங்குள்ள அகன்ற அழகாக உள்ள அந்த சுனை நீரில் படிந்து வலியுடனே எழ இரவும் பகல் அந்தியும் நின்றிடு குயில் வந்து இசை தெந்தன என்றிட. விடியற் காலையில் நாம் உற்று நோக்கினோமேயானால் அந்த பறவைகளின் குயில்களின் சத்தத்தை நம்மால் கேட்க முடியும். அதே போல இரவானாலும் சரி பகலானாலும் சரி அந்த அந்த அந்தி வேளையில் மிதமாக அந்த குயில்களெல்லாம் இசைத்து எப்படி பாடுகிறதான், தெந்தன என்று பாடுகிறதாம். இரு கண்கள் துயின்றிடல் இன்றியும் அயர்வாகி, அந்த இரு கண்களும் கண்களில் தூக்கமில்லாமல் போக இவன் நெஞ்சு பதன் பதன் என்றிட மயல் கொண்டு வருந்திய வஞ்சகன். நெஞ்சு பதை பதைக்குது என்று சொல்வோம் அல்லவா, நெஞ்சு பக் பக்கு என்றிட பதை பதைக்க காம மயக்கத்தால் வருந்திய வஞ்சகனாகிய நான் இனி உன் தன் மலர்ந்து இலகும் பதம் அடைவேனோ. இனியாவது இதை திருந்திய பிறகாவது இனியாவது என்கிறார், இனிமேலாவது உன் மலர்ந்த அழகிய பாதமாகிய அந்த திருவடிகளை நான் அடைவேனோ, அதற்கு தகுதியுடையவன் ஆவேனோ என்று கேட்கிறார். திருவொன்று விளங்கிய அண்டர்கள் மலையின் தயிர் உண்டவன். திரு என்றால் லக்ஷ்மி தேவி, அந்த செல்வத்தையெல்லாம் உடைய அண்டர்கள் என்றால் இடையர்கள், அவர்கள் வீட்டில் பொருந்திய செல்வங்களெல்லாம் உடைய இடையர்களின் வீட்டில் தயிரை உண்டவனும் திருடி உண்டவனுமான பெருமாளும் என் திசை திகழும் புகழ் கொண்டவன். என் திசை என் என்றால் 8 திசைகளும் அவருக்கு புகழ் உண்டு அல்லவா. அந்த பெருமாளின் வன்தமிழ் பயில்வோர் பின் திரிகின்றவனும். வளமான வன்தமிழ் என்றால் அந்த வளமான செழுமைமிக்க தமிழை பயில்வோர்களின், அதாவது கற்றுக்கொள்பவர்களின் பின் திரிபவனும் என்கிறார். இதற்கு உதாரணம் சொல்ல வேண்டுமேயானால்
திருமழிசை ஆழ்வார் என்பவர் ரொம்ப பிரசித்தமான ஆழ்வார் இல்லையா? அவருக்கும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளுக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு. அந்த காலத்தில் காஞ்சிபுரம் என்கிற இடத்துல திருவெக்கா அப்படிங்கிற ஒரு தலத்தில் திருமழிசை ஆழ்வாருக்கு கணிகண்ணன் அப்படிங்கிற ஒரு சிஷ்யரும் இருந்து வந்தார். அப்பொழுது வந்து அவர்களோட குடியில், அவர் ஒரு குடிசையில் தான் வாழ்ந்து வந்தார்கள் ரெண்டு பேரும். அப்போ ஒரு வயது முதிர்ந்த ஒரு பாட்டி வந்து டெய்லிக்கும் அவங்களோட குடியில் வந்து வாசலில் வந்து சுத்தம் செய்து அதை வந்து கோலம்லாம் இட்டு அலங்காரம் பண்ணி வச்சுட்டு போகிறது வழக்கம். இந்த பாட்டிக்கு ஏதாவது செய்யணும் நாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமழிசை ஆழ்வார் என்ன செஞ்சாருனாக்கா, இந்த பாட்டியை கூப்பிட்டு உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொல்கிறார். அந்த பாட்டியும் என்னால் வந்து இன்னும் நிறையா செய்யணும் நான், ஏன்னா எனக்கு வந்து வயோதிகமானதுனால என்னால் முடியல அப்படின்னு, ஆனால் எனக்கு கொஞ்சம் இது வேணும், தெம்பு வேணும் செய்யறதுக்கு அப்படின்னு கேட்க திருமழிசை ஆழ்வார் வந்து அந்த பாட்டிக்கு வந்து திரும்பவும் அந்த இளமைத்தன்மையை திருப்ப கொடுக்குறார். அந்த யவ்வனத்தோட அந்த பாட்டி வந்து மீண்டும் வந்து அழகாக அந்த இளமையோட மாறுறாங்க.
இதை வந்து இந்த பாட்டி மேலே ஆசைப்பட்ட இந்த கதையெல்லாம் வந்து அந்த ராஜா, அந்த ஊர் பல்லவராயன் அப்படிங்கிற அந்த ராஜாவுக்கு தெரியாது. கச்சிப்பதி அப்படிங்கிற ஊரை வந்து அந்த பல்லவராயன்கிற ராஜா வந்து ஆண்டு வந்தார். இந்த பாட்டி மேலே ஆசைப்பட்டு, இளமையாக இருக்காங்க இல்லையா, ஆசைப்பட்டு கல்யாணமும் செஞ்சுக்கிறார். ஆனால் ஒரு கட்டத்தில் தான் அவருக்கு தெரிய வருது, இந்த தன்னோட மனைவிக்கு மட்டும் வயதே ஆகலை, எப்பொழுதுமே வந்து இளமையாகவே இருக்காங்க, நமக்கு மட்டும் முதுமை ஆகிட்டே வருதுங்கிறத அவர் வந்து கவனிக்கிறார். அதோட ரகசியம் என்னன்னு அந்த பாட்டிகிட்ட கேட்கும் போது, இந்த மாதிரி திருமழிசையாழ்வாரோட அருளால் தான், தபோபலத்தினால தான் எனக்கு இந்த மாதிரி கிடச்சிதுன்னு சொல்ல, நமக்கும் அது வேணும்னு சொல்லிட்டு ஆணையிடுறார். அப்போது திருமழிசையோட சிஷ்யனாக இருக்கிற கணிகண்ணன் அப்படிங்கிற அந்த சிஷ்யர் வந்து அந்த ராஜசபைக்கு வந்து இதெல்லாம் வந்து முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். இந்த மாதிரி உங்களோட ஆசையை வந்து நிறைவேற்ற முடியாது, திருமழிசை ஆழ்வார் வந்து நிறைவேற்ற மாட்டார்னு சொல்லிடுறார். அப்படின்னாக்க என்னை குறித்து ஒரு பாட்டாவது பாடு, அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் வந்து அதுவாக செய்ய அப்படின்னு சொல்கிறார். நாங்கள் வந்து பெருமாளை தான் பாடுவோமே தவிர, நாராயணனை தான் பாடுவோமே தவிர நரன்களெல்லாம் பாட மாட்டோம். நரன்னாக்கா மனுஷங்களெல்லாம் நாங்கள் பாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறார். இதனால் கோபம் கொண்ட அந்த அரசன் வந்து, நீ வந்து இருக்கவே கூடாது, நீ வந்து இந்த நாட்டை விட்டே வெளில போயிடணும் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டுட்டு திருமழிசை ஆழ்வார்கிட்ட இதை மாதிரி அரசவையில் நடந்ததெல்லாம் வந்து கணிகண்ணன் வந்து சொல்கிறார். இதை கேட்டு நீ ஏன் இங்கே இல்லைனாக்கா நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்புறார். கிளம்பும் போது என்ன செய்கிறார் அப்படின்னாக்க, நேராக அந்த கச்சிபதிங்கிற அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த பெருமாள் கிட்ட சொல்கிறார். ரொம்ப பரஸ்பரமாக தான் இருப்பாங்க இல்லையா, அதாவது சாமியை வந்து வேற ஒரு இது அப்படின்னு நினச்சி இது பண்ணுறது இல்லை, தன்னோட ஒரு கூட எப்படி நம்ம பேசுவோமோ, மனுஷங்கள்ட்ட எப்படி பேசுவோமோ அது மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா. அது மாதிரி அவர் போய் என்ன சொல்கிறார், கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணுவுடைய சென்னாப்புலவரும் போகின்றேன், நீயும் உன்றன் பைநாகம் பாய்ச்சுருட்டிக்கொள் அப்படின்னு சொல்கிறார். பைநாகம்னாக்கா அஞ்சு தலை பாம்பு. நானும் கணிகண்ணனே போகிறான், நானும் போகிறேன், அப்புறம் நீயும் வந்து உன்னோட அஞ்சு தலை பாம்பையை வந்து சுருட்டிக்கோ, இந்த பாயெல்லாம் வந்து சுருட்டி வச்சுட்டு போவாங்க இல்லையா எங்கேயாவது ஊருக்கு போனால், அது மாதிரி நீயும் உன் பாயை சுருட்டிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அந்த ஊரை விட்டு கணிகண்ணன் முதல்ல போகிறார், அப்புறம் திருமழிசை அப்புறம் போகிறார், அப்புறம் அந்த பெருமாளும் வந்து பாயை அந்த பாம்பை வந்து கக்கத்தில் வச்சுட்டு சுருட்டிட்டு அவரும் போகிறார். போனதுக்கப்புறம் அந்த ஊர் எப்படி இருக்கும், ரொம்ப வந்து செழுமையெல்லாம் குறைஞ்சி ரொம்ப பாதிக்கப்படுது. இதோட இது என்னன்னு தெரியலையே, காரணம் என்னன்னு தெரியலன்னு தேடும்போது இதை மாதிரி பெருமாளே இந்த ஊரை விட்டு போயாச்சு அப்படின்னு சொல்கிறார். அந்த உடனே அந்த ராஜா என்ன பண்ணுறார், இந்த மாதிரி என்னை மன்னிச்சுக்கோன்னு சாஷ்டாங்கமாக போய் அவர் காலில் விழ, உடனே அந்த திருமழிசை ஆழ்வார் வந்து மனசு இறங்கி திரும்ப வந்து பெருமாள் கிட்ட சொல்கிறார். கணிகண்டன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும். அங்கே வந்து இதுக்கு முன்னாடி பாடின பாட்டில் வந்து என்ன சொன்னாருனாக்கா, நீ கிடக்க வேண்டாம்னு சொன்னார். இப்போ அப்படியே மாற்றி சொல்கிறார், நீ கிடக்க வேண்டும். துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன் நீயும் முந்தன் பையனாக பாய் படுத்துக்கொள் படுத்துக்கோ. அப்போ என்ன சொன்னார்? பாய் சுருட்டி கொள்ளுனாரு. இப்போ இந்த பாடுற பாட்டில் வந்து பாய் படுத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டு அந்த பெருமாளும் வந்து அங்கே பழையபடிக்கு அந்த கோவிலில் இதுவாரார். ஒரு நாள் அந்த இரவு வந்து இருக்கிற அந்த இடத்துக்கு பேர் இப்போ என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து அந்த மூணு பேரும், அதாவது திருமழிசை ஆழ்வாரும் கணிகண்ணனும் திருமாலும் அந்த ஊரை விட்டு போய் ஒரு இடத்துல வந்து தங்கினாங்க இல்லையா, ஒரே ஒரு இரவு. அந்த அந்த இடத்துக்கு பேர் ஓர் இரவு இருக்கை அப்படின்னு பேர். இப்போ அது மருவி ஓர் இருக்கை அப்படின்னு அழைக்கப்படுது. இதை மாதிரி அந்த திருமழிசை ஆழ்வார் என்ன சொன்னாரோ அதுபடி சொன்னதுபடியே சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படிங்கிறனால தான் அந்த பெருமாளுக்கு பேர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படிங்கிறது. அதுதான் இங்கே வந்து திருப்புகழில் அருணகிரியார் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அவரை வந்து குறிப்பிடுறார். அப்படியாகப்பட்டு இருக்கிற அந்த வளமை வாய்ந்த தமிழுக்காக இவர் வந்து அப்படியே பாய்ச்சுருட்டுன்னு போனார் இல்லையா, எதுக்காக? அந்த திருமழிசை ஆழ்வாரோட பாட்டுக்காக. அதை தான் இங்கே வந்து குறிப்பிடுறார் அருணகிரியார். தமிழ் பயில்வோர்களுடைய பின்னே திரிகின்றவனும், பெருமாள் திரிஞ்சார் இல்லையா, அவர் பின்னாடி போனதான் இங்கே சொல்றார். மஞ்சு நிறம் புனைபவன் மிஞ்சு திறம் கொலவென்று அடல் செய்ய துங்க முகுந்தன் மகிழ்ந்து அருள் மருகோனே. அந்த மேகத்தை போல நிறம் கொண்டவனும், மேகம் வந்து கார் வண்ணம் மாதிரி இருக்கிற நிறம் இல்லையா, அதை மாதிரி நிறம் கொண்டவனும் ரொம்ப வலிமை வாய்ந்தவராம். அந்த மற்போர்லலாம் வந்து இவருக்கு வலிமை வந்து யாருமே கிடையாது. மகாபாரதத்தில் வந்து இதை பற்றி நிறையா விரிவாக இருக்கும். அது மாதிரி வெற்றியும் பரிசுத்தமும் கொண்ட அந்த முகுந்தனும் ஆகிய திருமாலே வந்து மகிழறாராம் முருகனை பார்த்து. அதை மாதிரி மகிழும். யாரை பார்த்து மகிழறா? அந்த மருகோனே, அவருக்கு மருமகன் இல்லையா முருகப்பெருமான், அதை தான் இங்கே சொல்கிறார். மருவும் கடல் துந்துமியும் கூட முழவங்கள் முழவங்கள் குமின் குமின் என்றிட வளமொன்றிய செந்திலில் வந்து அருள் முருகோனே. அந்த அலைகள் எல்லாம் அப்படியே அடங்கி இருக்கான். எங்கே? அந்த திருச்செந்தூரை தான் இங்கே குறிப்பிடுறார். துந்துமி பறையும், துந்துமிங்கிற அந்த பறை, பறை அப்படிங்கிறது அந்த ஒரு வாத்தியம், அது வந்து முழங்க குடமுழவு வாத்தியம் எல்லாம் குமின் குமின்னு ஒலி செஞ்சு அழகிய ஓசை தருதான். அப்படி விளங்கக்கூடிய ரொம்ப வளமிக்க திருச்செந்தூரில் வந்து எழுந்தருளிருக்கும் முருகக் கடவுளே, முருகப்பெருமானே, மதியும் கதியும் புயலும் தினம் மருகும்படி அண்டம் இலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்து அருள் பெருமாளே. மதியும் அதாவது சந்திரனும் கதியும் சூரியனும் புயலும் அந்த மேகங்கள் எல்லாம் அந்த வானத்தில் வந்து போவதற்கு வந்து தயங்குமா. ஏன்னா அந்த அளவு வந்து உயர்ந்து வானலாவி அந்த அண்டத்துக்கு அண்ட சராட்சரத்திலே ரொம்ப உயர்ந்து நிற்கின்ற அந்த பரங்கிரி, அதாவது திருப்பரங்குன்றத்தில் வந்து அருளும் எழுந்தருளி இருக்கின்ற பெருமாளே என்று வர்ணிக்கிறார் அருணகிரியார் முருகப்பெருமானை. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, ஞானவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, ஓதிமலை ஆண்டவனுக்கு அரஹரோஹரா.